ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசம் நான்காம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பலப்படும் போது நம்மை ஆசிர்வதிக்க வல்லவராக இருக்கிறார் எனவே நாம் தினமும் வேகமாசித்து அவரிடத்தில் ஜெபிப்போம் அவரின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்

சேற்று சேச்சினில் அகப்பட்ட ஆங்க நம்மை அனைத்து தேடுத்தாரே ஆவந்த போக்கே ரோகங்கள் கே கோபத்து கலிதாரே ஆவந்த போக்கி ரோகங்கள் கே கோபத்து கலிதா கோபத்தை கலைத்தாரே காவியம் போற்றும் மாவியம் ஜீவனமாக கட்டுகள கல்லறை தெரிந்திட காவல நடு கட்டு வளருத்தாரே தீசு கட்டுகளே கல்வாரி பாதையில் வார சிலுவை ஒன்று சுமந்தாரே கல்வாரி பாதையில் வார சிலுவை வந்து சுமந்தாரே தீசு சென்னையில் ஆகப்பட்ட நம்மை அனைத்து எடுத்தாரே ஆண்டு சென்னையில் ஆகப்பட்ட நம்மை அனைத்து கிறிஸ்துக்குள் அருமையாளர்களே இயேசு கிறிஸ்து நாமத்தான் உங்களை நான் வாழ்த்துகிறேன் இம்மான்மியல் விசுவாச மொழிகள் சார்பிலே வார ஒரு வசனம் இந்த முறையில் ஆல்ரொடி வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம் இந்த இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது வாரத்திலும் கூட எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஆல்ரொடிய கிருவியினாலும் தியானிக்க இருக்கிறோம் எபேசியர் ஒன்று மூன்று அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்கரிய சகல ஆசிர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் அதுக்காக நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம் உலக பிரகாரமாக ஒருவர் நமக்கு உதவி செய்தால் கூட நம்ம உடனே தேங்க்ஸ் சொன்னாலும் சொன்னால் அவங்கள முகத்தில் ஒரு மலர்ச்சியும் நம்மளால் பார்க்க முடியும் அப்படி இருக்கும்போது திரும்ப ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம்னா உடனே நினைச்சாங்க நன்றி இறவாமல் அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிறாள் அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்னு நினைப்போம் உலக பிரகாரமாக அதே போல் இந்த மனநலம் குறைவாக இருக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க சிலர் எனக்கு சரி எங்கள் ஊரில் ஒரு பையன் உண்டு சின்ன பையன்தான் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்கிட்ட ஆகிருக்கும் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக இந்த ஊரில் அப்படியே அலைஞ்சிக்கிட்டே இருப்பான் யாராவது கொடுக்குறத சாப்பிடுவான் இது போடுமா நான் அழுக்கு ட்ரெஸ் தான் போட்டிருப்பான் அப்படி இருக்கும்பொழுது அவன் அங்கே எங்கே அழையும் போது பாமா இருக்கும் நான் கூப்பிட்டேன் வந்துட்டு சாப்பாடு ஏதாவது என்ன செய்வேன் கொடுப்பேன் பெரிய பெரிய பையனாகவும் ஆயிட்டான் பிறகு துணிகள்லாம் அழுக்காக இருக்கும் நான் ரெண்டு ரெண்டு துணிகளை கொடுத்து அதை போட சொல்லுவேன் அவனுக்கு அவனுக்கு குளிக்கிறதுலாம் ஒன்றும் வைக்க முடியாது பெரிய பெரியவையே அதனால் அந்த ட்ரெஸ்ஸை போட சொன்னதுன்னா போடுவான் போட்டு அதை சுரு கைக்கில் வச்சுக்கிட்டு இருப்பான் அது சுடித்துட போடுன்னு சொல்லி போட்டு கொடுப்பேன் ரெண்டு தடவைலாம் அப்படி நான் சொல்கிறேன் அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் போகிறேன் கல்யாணம் வீட்டுக்கு போனால் எல்லோரும் உட்காந்துருக்காங்க எனக்கு உட்கார்றக்கு சேரே இல்லை சேரில் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இவன் எங்கேயோ ஒரு சேர் கிடந்துருக்கு அது தீட்டு வரான் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு வாராம் வந்துட்டு அக்கா உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் எனக்கு ஆச்சரியன்னா ஆச்சரியம் தாங்க முடியல ஏன்னா எல்லாரும் ஆனால் மனநலம் குந்தி பையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனால் யாருக்கும் எந்த விதமான ஊர் விளைவிக்க மாட்டான் யாரையும் தாருமாரா பேசலாம் மாட்டான் அமைதியாக இருந்த மாதிரி இருப்பான் எங்கேருந்தோ ஒரு சேர்த்து தை தலையில் தீக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை கொண்டு எந்த கல்யாண விஷயம் கல்யாணம் நிற்கிறேன்னு உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் பாருங்கள் அப்போது அவனுக்கு நமக்கு எப்பமோ அந்த கொடுக்குற அந்த உதவி செய்த உதவி அவன் மனதில் என்ன செய்தும் இருக்குது அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக என்ன இருந்தது அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் எங்கே பார்த்தாலும் உள்ளதே உள்ள கைய சல்யூட் பண்ணுற மாதிரி எப்படின்னு சொல்லுவான் சொல்வான் அப்படி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சந்தோஷமாகவும் என்ன செய்யும் இருக்கும் பாருங்கள் அப்படி இருக்கும் பொழுது நாம் மற்றவங்களுக்கு நன்றி சொல்வதற்கு நம்ம எப்போதும் என்ன செய்யணும் தயாராக என்ன சொல்லும் இருக்கணும் நம்ம எப்போதும் மற்றவங்களுக்கு நன்றி சொல்வதற்கு தயாராக என்ன சொல்லும் இருக்கணும் ஒரு ஸ்கூலில் பரிசல் முடிஞ்சிருக்கு எல்லாருக்கும் பரிசத்தாள் கொடுத்துருக்காங்க அப்போ ஒரு பையன் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தானாம் உடனே என்ன அப்படின்னு கேட்டவுடனே கணக்கு பாடத்தில் எனக்கு தொண்ணூத்தாறு தான் கிடைச்சிருக்கு அதனால தான் உட்காந்து அழுகிறேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் தொழிற்தாரை அப்போ அப்புறம் எதுக்கு அழுகிறான் அப்படின்னு சொல்கிறேன் எனக்கு முன்னால் மூணு நான் நாலு பேர் இருக்காங்களே அப்புறம் நான் வந்து இப்போ அஞ்சாவது ஆகிட்டு நான் இதாயிட்டாங்க அதனால் நான் பிரிஞ்சு வந்துப்பேன் நான் அதனால அழுகிறேன் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு பையன் அவன் கடந்து சிரிச்சுட்டே நடந்தானான் எல்லாரும் எதுக்கு தெரிச்சா லூஸ் மாதிரி அப்படின்னு சொன்னாங்களாம் கணக்கு நான் வந்து நாலு மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நாலு மார்க் எடுத்துருக்கு இந்த சிறப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் சொன்னா எனக்கு எனக்குனாலும் எத்தனை பேர் இருக்காங்க அப்போ நான் அவங்களோட பாஸ்ட் தானே அப்போ அதனால நான் தெரிக்கேன்னு சொல்லி சொல்லலாம் பாருங்க நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க கிடைச்சாலும் நமக்கு அழுக வருது குறை கிடைச்சாலும் அழுக வருது அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன சொல்லும் நம்ம நாம் நம்ம எல்லாத்தையும் ஈஸியாக தேக்கி டிசி பாலிசின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி நம்ம எளிதாக எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய நிலையில் உங்களால் என்ன சேனல் இருக்கணும் ஏன்னா விதமான ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம சொல்லுவாங்க பாருங்க இன்றைக்கி ஃபெயில் ஆகிட்டோம் நாளைக்கு ஃபெயில் ஆயிரும் நாளைக்குன்னு ஃபெயில் ஆயிரும் சரி நமக்கு என்ன செய்ய இருக்காது சரி பல போட்டோம் இதுவும் கடந்து போக ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த காலங்களில் இல்லாதனால தான் தேவையில்லாத முடிவுகளெல்லாம் பிள்ளைங்க நோக்கி என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க பாருங்கள் நம்ம பத்து குஷ்ணரோகெலாம் ஆண்டவர் சோம் சோகம் கொடுத்தாரு அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒருவன் மட்டும்தான் சிரும்பி தான் இருந்தால் ஆழ்வருக்கு என்ன செய்கிறாரு நான் நன்றி சொல்ல இப்படி ஆண்டவர் அவங்கள பாராட்டினாரு இன்றைக்கும் நம்ம அந்த சுசேஷங்கள அந்த அந்த பேதறியாத அந்த குஷ்ணரோகியை நம்ம என்ன செய்வோம் பாராட்டி பேசிக்கொள்ளே இருக்கிறோம் நம்ம என்ன செய்வோம் எந்த காரியத்தையும் இது பண்ணணும் ஒரு டீச்சர் ஏன்ட்டால் எப்போதுமே ரொம்ப தன்னுடைய நிலையை பற்றி ரொம்ப குறை சொல்லிகிட்டே போப்பாங்க எதுக்கு தான் இருக்கும் தெரியல தெரியலை இப்போ அகமதபாத் விமான வீரத்தில் நடந்தோடனே அடுத்த நாள் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க எப்போ ஆண்டோ நம்மளும் நல்லா தான் வச்சிருக்கா இருப்போம் இப்போ தான் நினைச்சேன் எனக்கு நான் மூணு நாள் தூக்கமே வரல அந்த விமானத்தில் ஏறினவங்க என்ன நிலைமையில் என்ன எண்ணத்தில் ஏறியிருப்பாங்க பாருங்கள் ஒரு நிமிஷத்தில் தெரிஞ்சி சாம்பலாக போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பாருங்க உண்மை நிலை அதுதான் அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு நமக்கு நமக்கு தெரியாது நம்முடைய வாழ்க்கையில் அதான் ஆண்டவர் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம காற்று வழி நடத்துறதுக்காக நமக்கு சொல்லணும் ஆண்டவர் எனக்கு நன்றி சொல்லணும் அதனால் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்கள் இல்லாமல் நம்ம ஆசிரியத்திற்குறதால ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியாக ஆண்டவருக்கு நம்ம நன்மையே நினைவு கூர்ந்து அவரை நாம வாழ்த்துவோம் அவருக்கு சோதனை செலுத்துவோம் அது நிமிஷமாக அநேக அசுபாங்களை நம்ம உதவி செய்வாராக லபித்துவாராக